வணக்கம், பிரம்ம சக்தி ஜோதிடம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, வர்கோத்தமம் பற்றிய விளக்கங்களை இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதாவது ஜோதிடம் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை இந்த பிரம்ம சக்தி ஜோதிடத்தின் வாயிலாக பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம அப்படி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, வர்கோத்தமம் அப்படின்னா என்ன? வர்க்க உத்தமம் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திர பாதத்தில், அதாவது ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் எங்கே இருக்குதோ அதே மாதிரி நவாம்சத்துலேயும் அதே இடத்துல இருக்கும். இப்போது சனி வந்து மேஷத்தில் நீசம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து ராசி கட்டத்தில் சனி வந்து மேஷத்தில் இருப்பாருன்னு சொன்னால், நவாம்சத்துலேயும் மேச கட்டத்திலே இருந்தாருன்னா அங்கே வர்க்க உத்தமம் அடைஞ்சிருக்கு. சனி வந்து வர்க்க உத்தமம் அடைஞ்சிருக்காரு. அதாவது வர்க்கோத்தமம் பெற்ற கிரகங்கள் தன் நான் ஒரு ஆட்சிக்கு நிகரான ஒரு வலிமையை பெறும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிறணும். சில கிரகங்கள் எங்கே இருந்தால் வந்து நீசம் அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்குது. இப்போ செவ்வாய் வந்து கடகத்தில் நீசம் அடைகிறார். இது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். இப்போது அங்கே இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாதம் அப்படிங்கிறது வர்க்கோத்தமம் பெறக்கூடிய நட்சத்திர பாதம். இப்படி ஒரு எந்தெந்த ராசியில் என்னென்ன நட்சத்திர பாதத்தில் வந்து கிரகங்கள் வந்து வர்க்கோத்தமம் அடையும் அப்படிங்கிறத அட்டவணையில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ மேச ராசின்னு எடுத்துக்கிட்டேன்னா அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்ததுன்னா வர்க்கோத்தமம் அடையும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுக்கான விளக்கம் நான் உங்களுக்கு திரும்ப விரிவாக சொல்கிறேன். இப்போது இந்த ராசி கட்டத்தில் எந்த நட்சத்திர பாதத்தில் இருந்தா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. கட்டத்தில் இருக்குது. ரிஷபத்தில் ரோஹிணி இரண்டாம் பாதம் அப்படிங்கிறது வர்க்கோத்தம பாதம். மிதுனத்தில் புனர்பூசம் மூன்று, கடகத்தில் புனர்பூசம் நான்கு, சிம்மத்தில் பூரம் ஒன்று, கன்னியில் சித்திரை இரண்டு, துலாம் சித்திரை மூன்று, விருச்சக ராசியில் அனுஷம் நாலாம் பாதம், தனுசு ராசியில் உத்திராடம் ஒன்றாம் பாதம், மகர ராசியில் உத்திராடம் இரண்டாம் பாதம், கும்ப ராசியில் சதயம் மூன்றாம் பாதம், மீன ராசியில் ரேவதி நான்காம் பாதம். இதுதான் வந்து ஒரு ராசி கட்டத்தில் வர்க்கோத்தமம் அடையக்கூடிய நட்சத்திர பாதங்கள் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இப்போது இதில் வந்து ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் வரும், இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது கண்டுபிடிக்கிறது ஒரு ஈஸியான வழி இருக்குது. என்னென்னா, ஒரு ராசி கட்டம், அதாவது சரராசி, ஸ்திரராசி, உபயராசி அப்படின்னு இருக்குது. சரிங்களா? அதாவது மேசம், கடகம், துலாம், மகரம், இதெல்லாம் வந்து சரராசி. இந்த சரராசியில் வரக்கூடிய ஒன்றாவது நட்சத்திர பாதம், அதாவது ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஒன்றாவது நட்சத்திர பாதத்தில் தான் வர்க்கோத்தமம் அடையும் கிரகங்கள். சரிங்களா? அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிற தத்துவம். சரராசியில் வரக்கூடிய ஒன்றாவது நட்சத்திரம், ஸ்திரராசியில் வரக்கூடிய ஐந்தாவது நட்சத்திர பாதம். சரிங்களா? ஐந்தாவது நட்சத்திர பாதம், உபயராசியில் வரக்கூடிய ஒன்பதாவது நட்சத்திர பாதம் இப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரராசியில் ஒன்றாவது நட்சத்திர பாதம், ஸ்திரராசியில் ஐந்தாவது நட்சத்திர பாதம், உபயராசியில் ஒன்பதாவது நட்சத்திர பாதம். இதில் நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அது வந்து என்ன ராசி? சரராசி. அந்த சரராசியில் சித்திரை மூன்று அப்படிங்கிறது தான் முதல்ல வரக்கூடிய நட்சத்திர பாதம். சரிங்களா? கன்னி ராசியில் ரெண்டு முடியும், துலாமில் வந்து சித்திரை மூன்று ஆரம்பிக்கும். இதுதான் நம்ம கண்டுபிடிக்கிற விஷயம். இப்போது எந்த நட்சத்திர பாதத்தில் இருந்தால் வர்கோத்தமம் அடையும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போது துலாம் ராசின்னு எடுத்துக்கலாம். துலாம் அதாவது துலாம் லக்கணத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா அங்கே ஏழில் சனி நீசம் அடைஞ்சிருக்கார் அப்படின்னு வச்சுக்கோம். அந்த சனி ஏழில் நீசம் அடைஞ்சிருக்காருன்னா அங்கே வந்து ஏற்கனவே திக்பலம் அப்படிங்கிற ஒரு வலிமை கிடைக்கும். அது போக உங்களுக்கு அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் சனி இருந்தார்னா அங்கே வர்கோத்தமம் அடைவார். நான் ராசிலையும் அங்கே தான் இருக்கும், நவாம்சத்துலேயும் அங்கே தான் இருக்கும். இது நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இப்போது இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இப்போ தனுசு ராசின்னு எடுத்துக்கிட்டோன்னா அது உபயராசி. உபயராசியில் வரக்கூடிய ஒன்பதாவது நட்சத்திர பாதம் சொன்னேன்னா அதில் முதல்ல தனுசு ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? மூலம், பூராடம், உத்திராடம். மூலத்தில் நாலு நட்சத்திர பாதம், பூராடத்தில் நான்கு நட்சத்திர பாதம், உத்திராடம்ங்கிறது ஒன்பதாவது நட்சத்திர பாதமாக வரும். அப்போ அந் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னு சொன்னோன்னா நவாம்சத்துலேயும் அதே இடத்துல தான் இருக்கும். இதுதான் வர்கோத்தமம் அப்படிங்கிறது. வர்கோத்தமம் பெற்ற கிரகங்கள் தன்னுடைய ஆட்சி வீட்டில் ஆட்சி வீட்டில் இருந்தால் என்ன பலனை செய்யுமோ தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் அந்த வேலையை செய்யும். இப்போ அடுத்த பதிவில் நம்ம இன்னும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். என்னென்னா, ஒரு லக்கண சுபர் வர்கோத்தமம் அடைஞ்சால், ஒரு கிரகம் வர்கோத்தமம் அடைஞ்சு லக்கண சுபர சுபர் அதாவது லக்கண சுபர் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இல்லைனாலும் அடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாக சொல்கிறேன். லக்கண சுபர் வர்கோத்தமம் அடைஞ்சிருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறதையும், லக்ன அசுபர்கள் வர்கோத்தமம் அடைஞ்சால் எப்படிப்பட்ட பலன்கள் தருவாங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக விளக்கமாக நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகளுக்கு கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு குறைந்த கட்டணத்தில் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். என்னோடய சேனலை லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண, தொடர்ந்து இதை பார்த்துட்டே இருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. அடுத்த பதிவில் இதே மாதிரி சுவாரஸ்யமான கருத்துக்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.